அநேக நல்லாசிகள். ஆதிசிவலிங்காச்சாரிய குருபீடமானது இன்றைக்கு சுமார் 1424 ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்ரீ ஆதிசிவலிங்காச்சாரிய குரு சுவாமிகளால் தோற்றுவிக்கப்பட்டது. தட்சிண கைலாயம் என்று சொல்லக்கூடிய பர்வதமலையின் அடிச்சாரலில் உள்ளது. வேத காலத்தில் கண்வ மகரிஷி, அதாவது விஸ்வாமித்திரருக்கும் மேனகைக்கும் பிறந்த சகுந்தலையை வளர்க்கக்கூடியவர் கண்வ மகர்ஷி. அவர் ஆசிரமமாக இருந்த இடம். பிற்காலத்தில் அவருடைய பிள்ளை மிருகண்ட மகரிஷி ஆசிரமமாக கொண்ட இடம். அவரால் தோற்றுவிக்கப்பட்ட நதி மிருகண்ட நதி என்று அதன் அருகாமையில் ஓடுகிறது. பிற்காலத்தில் மிருகண்ட மகரிஷியுடைய பிள்ளை பரத முனிவர் தோன்றிய இடம். இப்படிப்பட்ட பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றி தனது தவச்சாலையாக கொண்டதுதான் ஆதிசிவலிங்காச்சாரிய குருசுவாமிகள் ஆதீனம். அந்த ஆதீனத்திலே இன்றளவும் பாம்பு கடித்தால் விஷம் ஏறுவதில்லை. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாம்பு கடித்து விட்டால் ஆதீன வளாகத்தில் கொண்டு வந்து போட்டு பிறகுதான் நாட்டு வைத்தியரை கூப்பிடுவார்கள் மருத்துவம் செய்வதற்காக. முன்னொரு காலத்தில் ஒரு நாத்திக மன்னன் இந்த சம்புவராயர் மாவட்டத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது 10 நாள் திருவிழா நடக்கின்ற பொழுது மடாதிபதிகளை பல்லக்கில் தூக்கி சென்று கௌரவிப்பார்கள். கல்லைத்தான் கடவுள் என்று கும்பிடுகிறீர்கள், இந்த சாமியார்களை எதற்கடா தூக்கி செல்கிறாய் என்று கேட்கின்றார் மன்னன் ஆணவத்தோடு. அதற்கு மக்கள் சொல்கிறார்கள், இறைவனுக்கு ஒரு ஆபத்து வந்துவிட்டால் குருமுகமாகத்தான் தீர்த்து கொள்ளப்படும், எனவே இந்த குருமார்களுக்குத்தான் முதல் மரியாதை என்று சொல்கிறார். அப்படி என்றால் இங்கு இருக்கக்கூடிய காராம்பசுவை 2 துண்டாக விட்டு விடுகிறேன், உயிர்ப்பித்துக் கொடுத்தால்தான் நான் விட்டு வைப்பேன், இல்லை என்றால் இந்த அருணாச்சல கஷேத்திரத்தை அழித்து விடுவேன் என்று சொல்கிறார். மன்னன் அவ்வாறே செய்கிறான். அப்பொழுது இருந்த மடாதிபதிகள் எல்லாம் எவ்வளவோ முயன்று பார்க்கிறார்கள். முடியாத கட்டத்தில் அந்த காராம்பசுவின் உடலையும் தலையும் தைலத்தில் மருந்து தோய்ந்த எண்ணெயில் பாதுகாப்பாக வைக்கிறார்கள். அண்ணாமலையாரிடம் சென்று முறையிடுகின்ற பொழுது இங்கிருந்து 16 கல் தொலைவிலே ஆதி சிவலிங்காச்சாரிய பீடம் இருக்கிறது. அதனுடைய 7வது பீடாதிபதி வீர வைராக்கியமூர்த்தி சுவாமிகள் இருக்கிறார். அவர் வந்தால்தான் இந்த அற்புதத்தை செய்ய முடியும் என்று அசரீதாக சொல்லுகிறார்.
அப்பொழுது அந்த பீடாதிபதிகளாம் ஒன்று சேர்ந்து ஆதீனத்தை நோக்கி வருகின்றார்கள். ஆதீனத்தினுடைய குருமகானை காண்பதற்கு முன்பாக கைகால் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எதிரில் உள்ள தீர்த்த குளத்துக்கு சென்று கைகால் சுத்தம் செய்து கொள்ளுகிறார்கள். ஆதீன வளாகத்தில் பார்க்கின்ற பொழுது ஏழாவது பீடாதிபதி வீர வைராக்கியமூர்த்தி சுவாமிகள் 14 வயது பிள்ளையாக விளையாடி கொண்டிருக்கிறார். நாம் எல்லாம் இவ்வளவு வயது மூப்பு உடையவர்கள், நம்மாலே முடியாத காரியத்தை இந்த சிறிய பிள்ளை எங்கு செய்ய போகிறான் என்று அதைரியப்படுகிறார்கள். உடனே அங்கிருந்த மான்தோல் புலித்தோல் எல்லாம் ஜீவனோடு கர்ச்சிக்கிறது. பிறகு சுவாமிகள் சாந்தப்படுத்துகிறார். வந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே ஒரு மயிலுக்கு ஒரு உலைகூடம் அமைத்து இரும்பு பாதரட்சை தீர்த்தகண்டி பிரம்பு காய்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு மைல் முடிந்தவுடனே அதை கழட்டிவிட்டு பிரிதொன்றை போட்டுக்கொண்டு வந்து நான் இந்த அற்புதத்தை செய்கின்றேன் என்று சொல்கிறார். அவ்வாறே ஒரு நல்ல நாள் பார்த்து சுவாமிகள் கொதிக்கக்கூடிய பாதரட்சையை அணிந்து கொண்டு வருகின்றார். ஈசான்ய குளக்கரை வந்தவுடனே மாலை நேரம் ஆகிவிடுகிறது. தன்னுடைய நித்திய கர்ம அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு அங்கிருந்து ஒரு புடி அருகம்புல் பறித்து கொண்டு செல்லுகிறார். இந்த தலையும் உடலும் இவர் நெருங்க நெருங்க அது நெருங்க ஆரம்பிக்கிறது. தீர்த்தத்தை தெளித்து பெருமாள் தட்டியுடன் அம்மா என்று எழுந்து கொள்கிறது. மன்னன், இது ஏதோ மந்திரஜால வித்தை போல தெரிகிறது, இந்த கருங்கல் நந்தி எழுந்து சப்தமிட்டால் தான் நான் ஒப்புக்கொள்வேன் என்று சொல்கிறார். அருணாச்சல கஷேத்திரத்திலே 5 நந்திகள் வரிசையாக இருக்கும். சுவாமி இடமிருந்து 4 நந்திகள் சிற்பசாஸ்திர பிரகாரம் வலது காலை மடக்கிக் கொண்டு தெற்கு புறமாக திரும்பிக் கொண்டிருக்கும். ஆனால் பெரிய நந்தி அப்படி இருந்தது. சுவாமிகள் அப்படியே ஆகட்டும் என்று சொன்ன உடனே எழுந்து அம்மா என்று சப்தம் செய்து மடம் இருக்கக்கூடிய திசைக்கு மரியாதை செலுத்தும் முகமாக வலது பக்கமாக தலையை திரும்பி அமர்ந்து இடது காலை மடக்கி அமர்கிறது. இதை கூட ஒப்புக்கொள்ளாத மன்னன், நான் கொடுக்கக்கூடிய நிவேத்தியத்தை தான் நீ சுவாமிக்கு படைக்க வேண்டும் என்று சொல்கிறார். மது மாமிசங்களை ஒரு ரத்ன கம்பளத்தால் மூடி கொடுக்கின்றார். சுவாமிக்கு நிவேதனம் செய்து எடுத்தவுடனே மது தீர்த்தமாகவும் மாமிசம் புஷ்பமாகவும் மாறிவிடுகிறது. அதன் பிறகு இந்த மன்னன் இந்த ஆதீனத்துக்கு மகுத்துவ மடம் என்று பெயர் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட மகத்துவ மடம் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் காந்தப்பாளையம் நன்னகரை அடுத்த திருமூலாரண்யம் என்று சொல்லக்கூடிய சீனந்தல் திவ்ய கஷேத்திரத்திலே அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஆதீனத்துக்கு அனைவரும் வந்து குரு அருளோடு இறையருளை பெற அன்போடு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம்.